அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் K.Pothampatti யில் அமைந்துள்ள டோலிஸ் கென்னலோட அடுத்த வீடியோ பதிவு. இந்த பதிவில் நம்ம சிப்பிப்பாறை பெண் குட்டிகளை பார்க்க போகிறோம். அதாவது 38 நாட்கள் நிறைவடைந்த சிப்பிப்பாறை பெண் குட்டிகள் மொத்தம் 3 குட்டிகள் நம்மக்கிட்ட இருக்குங்க. 3 குட்டி இருக்குது. இந்த குட்டியினுடைய அம்மா பார்த்திங்கன்னா ஹார்ஸு, அப்பா பார்த்திங்கன்னா மாஸ்க்கு. இந்த ஹார்ஸு இந்த மாஸ்க்கு இதோட குட்டி தான் பார்த்திங்கன்னா டாஸு. அந்த டாஸை பற்றின ஒரு வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருப்போம். அதில் ஹார்ஸு மாஸ்க்கு இதை பற்றிய வீடியோவும் தெளிவாக போட்டிருப்போம். அப்போ இதனுடைய அப்பா அம்மா இதுக்கு முந்தைய லிட்டர்மெண்ட்டில் வந்த 16 மாதம் நிறைவடைந்த டாஸு, 32 இன்ச்சில் இருக்கக்கூடிய டாஸு, அந்த டாஸ் எப்படி இருக்காங்க அப்படின்றத நான் வீடியோவோட டெஸ்கிரிப்ஷனில் அந்த ப்ரீவியஸ் வீடியோவோட லிங்க்கை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதோட அப்பா அம்மா இதோட அண்ணன் டாஸ், அதாவது போன லிட்டர்மெண்ட்டில் பிறந்த டாஸ், 32 இன்ச்சில் இருக்கக்கூடிய 17 மாதங்கள் நிறைவடைந்த நிலையில் 32 இன்ச்சில் இருக்கக்கூடிய டாஸு. இந்த ஃபீமேலெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரண்டியாக நல்ல உயரம் தரமாக வரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ நம்ம கையில் எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்க இந்த 3 குட்டிகளுமே பார்த்தீங்கன்னா பெண் குட்டிகள் தான். 39 நாட்கள் நிறைவடைந்த பெண் குட்டிகள். அருமையான லைனேஜ், நல்ல லைனேஜ். ஏன்னா ஏன் எதுக்காக நல்ல லைனேஜ் சொல்கிறோம் அப்படின்னா, மாஸ்க்கு பார்த்தீங்கன்னா வேல்ஸோட பையன், ஹார்ஸ் பார்த்தீங்கன்னா புல்லட்டோட பொண்ணு. அப்போ புல்லட்டினுடைய மகள் வழி பேத்திகள், வேல்ஸினுடைய மகன் வழி பேத்திகள். ஸோ இந்த 2 லைனேஜ் நம்ம கிராஸ் பண்ணி எடுக்கிற குட்டிகள் பார்த்திங்கன்னா அவ்வளவு அருமையாக வரும், அவ்வளவு தெளிவாக வரும். அப்படி வந்த குட்டி தான் பார்த்திங்கன்னா டாஸு. டாஸு கூடவே இன்னொரு பெண் குட்டியும் வச்சுருக்கோம். அதுக்கு பேர் வந்து ஹார்ஸோட குட்டின்றதுனால ஹார்ஸு குட்டினே பேர் வச்சுருக்கோம். அதுவும் இல்லை, அதோட நெடுகமும் அதோட உயரமும் பார்த்திங்கன்னா 29 இன்ச் இருக்கும். ஒரு ஃபீமேல் வந்து 29 இன்ச்சில் இருக்கிறது ரொம்ப அபரிவிதமான ஒரு வளர்ச்சின்னு சொல்லலாம். அது அந்த நல்ல லைனேஜ், நம்ம கொடுக்கக்கூடிய நல்ல உணவு இதில் தான் வரும். இந்த குட்டிகளினுடைய விலை பார்த்திங்கன்னா 8000 ரூபாங்க. அதாவது 30 நாளில் வந்து இந்த குட்டிகளினுடைய விலை 7000 ரூபா. 40 நாள் அப்படின்னும் போது இந்த குட்டிகளினுடைய விலை பார்த்திங்கன்னா 8000 ரூபா. அருமையான லைனேஜ், நல்ல லைனேஜில் நல்லா உயரந்தரமாக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நம்ம பண்ணைக்கு வந்து இந்த 3 குட்டியில் ஒரு குட்டியை வந்து தேர்ந்தெடுத்து எடுத்துக்கிட்டு போகலாம். கேரண்டி கொடுக்கலாம். இந்த குட்டிகளினுடைய வளர்ச்சிக்கும் ஒழுக்கத்துக்கும் குவாலிட்டிக்கும் தரத்துக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து குவாலிட்டி கேரண்டி கொடுக்கலாம். என்னடா இது நாய்க்குட்டிக்கெலாம் கேரண்டி கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த குட்டிகளுக்கு நாங்கள் கேரண்டி கொடுப்போம். ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, ஏற்கனவே இதே அப்பா அம்மாவுக்கு பிறந்த குட்டிகளை நாங்களே ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் நிறுத்தி வளர்க்குறோம். அந்த ஆண் பேர் டாஸு, பெண் பேர் ஹார்ஸ் குட்டி. 31.5லேருந்து 32 இன்ச்சு இருக்கும் டாஸ், 28.5லேருந்து 29 இருக்கும் ஹார்ஸ் குட்டி. அதோட லென்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்கும். அந்த வீடியோவை டெஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன். அந்த டெஸ்கிரிப்ஷனை ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணிக்கங்க. டாஸ் அப்படின்ற நாய் அதோட அப்பா அம்மா யார் அப்படின்றதெல்லாம் பாருங்கள். அதே அப்பா அம்மாவுக்கு பிறந்த குட்டிகள் தான் இந்த குட்டிகள். திரும்பவும் சொல்கிறேன், இதோட அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா மாஸ்க்கு, ஹார்ஸ் எல்லாமே நம்ம பண்ணையில் இனவர்த்தி செய்யப்பட்டு கொடுக்கக்கூடிய குட்டிகள் தான். இந்த குட்டிகள் வந்து விலை வந்து திரும்ப மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், 8000. 40 நாட்களை தொற்றுச்சு அப்படின்றதுனால 8000 ரூபா. அருமையான குட்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிப்பிப்பாறையில் நல்ல லைனேஜ், நல்ல இனவழியை எடுத்து நம்ம வந்து வச்சுருக்கணும், ஒரு குட்டியாக எடுத்தாலும் நல்ல குட்டியாக எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பண்ணைக்கு வாங்க. தாராளமாக கால் பண்ணி பேசிட்டு பண்ணைக்கு வாங்க. அப்போ அந்த கால் பண்ணி பேசிட்டு அப்படின்னா அதுக்கு ஒரு டைம் பார்த்து நீங்கள் பேசணும். காலையில் 4 மணிக்கு கூப்பிட்றது, நைட்டு 10 மணிக்கு கூப்பிட்றது அப்படி இருக்கக்கூடாது. இதுதான் அதோடைய மேட்டிங் ஃபோட்டோ, பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.